இட்லி கடைன்ற படத்துக்கு அவுடோருக்கு வண்டியோட லைட் எக்யூப்மெண்ட் எல்லாம் அனுப்பிச்சிட்டு யூனிட்டுக்கு 10 மணிக்கு வந்து 11 மணிக்கு அனுப்புறாரு. ஏன் இவருக்கு வந்து இது நல்லா இருக்கணும், யாரும் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு இருக்கும்போது அவர் நிறுத்திருக்கலாம்ல. ஆனால் அவங்க அதில் பாதி கூட அரேஞ்ச் பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வளர்ந்துட்டே போகுது. நாங்கள் சொல்லியிருக்கணும் எல்லாத்துக்குமே. அப்பப்போ ஒரு கேமராமேன் வந்து கிரியேட்டிவாக அவர் பண்ணுன்றதுக்கு அவர் பண்ணுறாரு. அப்போ அவர் கிரியேட்டிவாக பண்ணும்போது அவருக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது தான் நம்ம வேலை. அது முடியாது, என்கிட்ட இருக்கிற லைட்டை வச்சு நீ எப்படி நம்ம சொல்ல முடியுமா? ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கும் முதலில் சம்மேளனத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்றைக்கி வந்து அவுடோர் யூனிட் ஓனர்ஸ் அசோசியேஷன் எந்த தொழில்நுட்ப கருவிகளையும் படப்பிடிப்புக்கு வழங்க மாட்டோம் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டு நேற்று ஈவினிங் உங்கள் பத்திரிகை சந்திப்பில் கூட சொல்லியிருக்காங்க. அவங்க சில உண்மை நிலையை வந்து சொல்லலை, எதுக்காக இது நடந்தது ஏன்றதெல்லாம் கரெக்டாக அவங்க உங்களுக்கு சொல்லலைன்னு நினைக்கிறேன். இது வந்து ஆரம்பம் தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து தான் வந்தது. அவங்க தனியாக ஒரு யூனியன், ஒர்க்கர்ஸ் யூனியன் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும்போது அதுக்கு அவங்க வந்து நாமினேஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு, மறுபடியும் அந்த அறிக்கையை அது நாங்கள் இல்லை வேறு யாரோ பண்ணுறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி குழப்பங்கள் நிலம்பிக்கிற இடத்துல வந்து அவுடோர் யூனிட் ஓனர்ஸில் மெம்பராக இருக்கிற சில பேர் அந்த யூனியனில் மெம்பராக சேர்த்துறதுக்காக ஒரு 10 பேரை கூப்பிட்டு போயிட்டு மெம்பராக சேர்த்திருக்காங்க. இந்த மெம்பராக சேர்த்திருக்கிறவங்க வந்து ஏற்கனவே லைட்மேன் யூனியனில் மெம்பராக இருந்தவங்க தான். இந்த ரிட்டையர்ட் ஆனவங்க அவங்க இவங்களெல்லாம் கூப்பிட்டு போய் சேர்த்து அவங்களோட நாங்கள் வேலை செய்வோம்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு லைட்மேன் யூனியன் வந்து நாங்கள் தொழில் பண்ணியிருக்கிற தொழிலை நம்பி நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு போட்டியாக ஒரு யூனியன் ஆரம்பிச்சதுனால அதில் போய் மெம்பராக சேர்ந்தவங்களை சேர்க்க வச்சவங்களுக்கு நாங்கள் தொழில் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விட்டாங்க. ஏன்னா இந்த 3 பேர் தான் கூப்பிட்டு போய் சேர்த்துருந்து அவங்களுக்கு நாங்கள் தொழில் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இது சொன்ன உடனே அவுடோர் யூனிட் ஓனர்ஸ் வந்து எங்ககிட்ட பேசினாங்க, இது மாதிரி நடந்துட்டுருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. உடனே அவங்கக்கிட்ட ஏசிஎஸ் ஓனரு, அந்த தற்காலிக தலைவர் ஒருத்தர் இருக்கிறார் மாஸ்க்குன்னு சொல்லிட்டு அவரு, நம்ம லைட்மேன் யூனியன் தலைவர், எல்லாரும் நாங்கள் வந்து ஃபோனில் கான்ஃபரன்ஸில் பேசி செல்வமணி சார் வந்து ஆக்சுவலாக செல்வமணி சார் இப்போ வந்துருந்தா தான் இருந்தது. அவர் துபாய் வேற ஒரு விஷயமா போயிருக்காரு, நைட் தான் டிக்கெட் போட்டிருக்காரு. எப்படியாவது காலையில் வந்துடுறேன்னாரு, அவர் டிக்கெட் கிடைக்கல, வர முடியல. அதனால தான் இப்போ நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நைட் வந்துட்டால் நாளைக்கு ஒரு மீட்டிங் வச்சு பேசி இதுக்கு சுமூகமாக நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இந்த 3 பேருக்கு தடை போட்டதை கூட நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம், எக்யூப்மெண்ட் அனுப்புங்க. அப்போ வந்து மீட்டிங் பேசி முடிவு பண்ண பிறகு அதை நம்ம என்ன நம்ம பரிசீலனை என்ன நடக்குதோ அதை படி நடக்கலாம்னு சொன்னோம். அன்றைக்கி நைட் வந்து எல்லாரும் ஒத்துட்டு போயிட்டாங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒத்துட்டு போனவங்க மறுபடியும் திங்கக்கிழமை காலையில் ஒரு 11 மணிக்கு ஃபோன் பண்ணி, இல்லை இல்லை நாங்கள் அது மாதிரி பண்ண மாட்டோம், இப்போ இருந்தே நீங்கள் வந்து அவங்களுக்கு தொழில் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அறிக்கை வெளியிட்டால் தான் நாங்கள் அனுப்புவோம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, செல்வமணி சார் வந்துடுறாரு நாளைக்கு, நம்ம நாளைக்கு பேசி முடிக்கலாம், ஒரு நாள் தானே இருக்குது, இதுக்குள்ளே அர்ஜென்ட் பண்ணாதீங்க, ஒரு நாள் நீங்கள் இவ்வளோ நாள் இருந்தீங்க, ஒரு நாள் இருங்கன்னு சொன்னோம். அவங்க அதை கேட்காம அதையும் மீறி நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, இது மாதிரி தொழில் சாதனங்கள் அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டு. இதில் மிகப்பெரிய இது என்னென்னா, படங்களுக்கு ஓகே, சீரியல் அவங்களுக்கு தனி கான்ட்ராக்டு, அவங்க அக்ரிமெண்ட்டே தனி. சீரியலை வந்து டெய்லி டெய்லி கேசட் கொடுக்குறது, அதை பற்றி உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு மிக மிக அவசரம். அதிலும் பாருங்கள், செகண்ட் சண்டே சண்டே 2 நாள் ஹாலிடே, அந்த 2 நாள் அவங்க ஷூட்டிங் பண்ண முடியாது, டபுள் பேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வச்சிருக்காங்க, இன்னைக்கு வந்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு இவங்க வேணும்னு இது பண்ணுற மாதிரி தான், இதுக்கு பேக்ரவுண்டு யாரோ இருந்து தூண்டுற மாதிரி தான் எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது, நிறைய உங்க தூண்டுறவங்க யாரு என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்து இப்போ ஷூட்டிங் பெரிய பெரிய படம் நடந்துட்டு இருக்கு. அந்த படத்தை வந்து ஆக்சுவலாக ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பராக இருக்கிறதுக்கு நடக்குது, அது எப்படியாவது நிறுத்தணும்னு ஒரு தப்பான கணக்கை போட்டு தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதா எங்களுக்கு தோணுது அப்படின்னு. இப்போ ஆக்சுவலாக இதையும் மீறி இன்னைக்கு வந்து ஒரு 6 சீரியல் நடந்துட்டு இருக்கு, 5 ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, 2 ஆடு நடக்குது. சூர்யா படம், விஜய் படம், ஜிவி பிரகாஷ் படம்லாம் ஷூட்டிங் நடந்துட்டு தான் இருக்குது. இன்னைக்கு இவங்க எக்யூப்மெண்ட் அனுமாட்டேன்னு சொன்னாலும் இந்த படமெல்லாம் நடந்துட்டு இருக்கு. சீரியல் ஒரு 6 சீரியல் நடந்துட்டு இருக்கு. கார்த்திகை தீபம், புது வசந்தம், பவித்ரா, சக்திவேல், கண்மணி அன்புடன், அன்னம், இதயம், இந்த சீரியல்லாம் நடந்துட்டு இருக்கு ரெகுலராக. இப்போ இது என்ன ஏது, நாங்கள் ஒரு நாள் அர்ஜென்ட் படாமல் இருங்க, வந்த பிறகு பேசி நம்ம எதுனாலும் தீர்த்துக்கலாம்னு சொல்லி அதையும் மீறி அவங்க அர்ஜென்ட் பட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு இன்னைக்கு அவங்க படப்பிடிப்பு கருவி அறிக்கை மட்டும் நிறுத்தியிருக்காங்க. இப்போ இதையும் மீறி இவ்வளோ ஷூட்டிங் நடக்குது. இன்னைக்கு நிலைமை இதுதான் சார். இது எதுக்காக நடந்ததுன்று விரிவாக நாங்கள் சொல்லிட்டோம். ஏன்னா இப்போ வந்து இந்த மாதம் பாருங்கள், நம்ம இந்த 2 மாதமாக நம்ம நிறைய சந்திப்பு நடத்திட்டு இருக்கோம். இண்டஸ்ட்ரியில் வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்ற ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், பெப்சி, இதெல்லாம் இடையில இடையில இவங்களை தூண்டி விட்டு ஏதோ ஒரு சக்தி பின்னாடி இருந்து ஆட்டு படைக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது.
தூண்டி விடுறாங்கன்னா யாரா இருக்குன்னு சொல்லி
அது யாருன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்ல, இப்ப சமீபத்துல தயாரிப்பாளர் சங்கம் பிரச்சனை போனுச்சு, அதனை தொடர்ந்து இப்ப இந்த அவுட்டோர் சினி யூனியன் சங்கம் அவங்களும் இந்த பிரச்சனை பண்றாங்க அப்படின்றப்ப
ஆனால் அதுதான் இப்போ நம்ம யூகத்தின் அடிப்படையில் சொல்ல முடியல. ஆனால் ஒரு சக்தி இருக்கு, அது உண்மை.
இல்ல, இதுவே யூகத்தின் அடிப்படையில சொல்ற மாதிரி தானே இருக்கு.
இதுவே யூகத்துல சொல்ற மாதிரி தானே சார் இருக்கு
அதுதான் சார்.
சார்ஜ் பண்ணணும்னா இல்ல சார்ஜ் பண்ணணும்னா ஒரு ஆதாரத்தோட சார்ஜ் பண்ணலாம்.
தூண்டுறது.
இல்லை சார், ஆதாரத்தோட ஸ்டார்ட் பண்ண முடியலன்றதாக தான் சொல்றோம். பட் இது நடக்குது, அவங்களும் சொல்ல மாட்டேன்றாங்க.
அதுவும் யூகம்.
நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு இடத்துல போயிட்டு இன்னைக்கு ஷூட்டிங்க்கு இதுக்கு எக்யூப்மெண்ட் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு இவங்க அமைப்பு சாரா, இவங்க அமைப்பில் இல்லாத ஒருத்தர் கேட்குறோம். அவங்க சொல்றாங்க எங்களை மிரட்டுறாங்க சார்ன்றாங்க. நாங்கள் என்னத்தை சொல்ல முடியும் அதுக்கு?
யாரு மிரட்டுறாங்க?
அதுதான் சார், அதுதான் சார், யாருன்னு பேரை சொல்ல இல்லை.
ஈவென்ட் சொல்லியிருந்தா பிரஸ் கரெக்டா இருக்கும்.
கரெக்ட் சார்.
நான் சொல்லிட்டேன்,
இல்லை இல்லை
இல்ல சார், ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறப்போ
யூகத்தின் அடிப்படையில் சொல்றீங்க.
சார், ஒரே நிமிஷம். குற்றச்சாட்டுன்றது வைக்கிறோம். இப்போ அவங்களும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு போயிட்டு மறுநாள் காலையில இல்லை நாங்கள் அனுப்ப மாட்டோம்னு சொல்லும் போது அது தவறானதா இல்லையா? அது ஏன் அவங்க ஒத்துக்கல?
அதுவும் அவங்க ஒத்துக்கணும் இல்லை. அப்போ அவங்க தவறான தகவலை கொடுக்கும்போது நம்ம மட்டும் எப்படி நம்ம சொல்ல முடியும்? இப்போ ஒரு எக்யூப்மெண்ட் நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்கிறோம். நேற்று வரைக்கும் ஓகே அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் அனுப்புறேன்னு ஒரு நிறுவனம் சொல்லுது. இன்றைக்கி வந்து இல்லை சார் நைட்டு ஃபோன் பண்ணி இது மாதிரி சொல்கிறாங்க சார், நாங்கள் வர முடியாது சார்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன நம்ம சொல்ல முடியும்? இதுதான் சார், இது ஏதோ ஒன்று இது மாதிரி நடந்துட்டு இருக்குன்ற அதுக்காக தான் சொல்கிறேன் நான்.
மேபி இது தயாரிப்பாளர் சங்கத்துடைய தூண்டுதல் பேரில் நடக்குதுன்னு உங்களுடைய கருத்து தான் இருக்குங்களா?
சார் எப்படி வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் சார். நம்ம ஆதாரம் இல்லாமல் நம்ம எதுவுமே நம்ம சொல்ல முடியாதுல்ல. வேறு ஏதாவது இருந்தால் கேளுங்க சார் ப்ளீஸ். ஏன்னா இப்போ மெயின் இந்த ரீசன் உங்களுக்கு எதுக்காக நடக்குதுன்றது தெரியணும் அப்படின்றதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் பண்ணோம். பாருங்க, லைட்மேன் யூனியன் தலைவர் செயலாளர்லாம் கூட வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களும் வரவழைச்சோம். ஏன்னா உங்களுக்கு காரணம் வந்து அது இது இல்லைன்றது தெரியக்கூடாது. ஆக்சுவலாக இன்னொன்று சொல்கிறேன், லைட் அண்ட் லைட்டு சென்னைக்கு வரக்கூடாதுன்றது அவங்க முக்கிய குறிக்கோள். இது வந்து 1.5 வருஷமாக நடக்குது இந்த மேட்ரு. நாங்களும் 1.5 வருஷமாக இவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நம்மளை நம்பி இருக்கிற ஒரு யூனியன், அது ஒரு முதலாளிகள் யூனியன் வந்து அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம தொழிலாளிகள் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு 1.5 வருஷம் அவங்களுக்கு டைம் கொடுத்தோம். சார் நீங்கள் லேட்டஸ்ட்டாக எக்யூப்மெண்ட் வந்தது, கேமராமேனுக்கு வந்து லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்டை கேட்குறாங்க, ப்ரொடியூசர் வந்து அவங்கள தான் புக் பண்ணுறாங்க. ப்ரொடியூசர் புக் பண்ணி இந்த கேமராமேன் வேலை செய்யும்போது நாங்கள் தொழிலாளிங்க நாங்கள் என்ன பண்ண முடியும், நாங்கள் போய் வேலை செய்வோம்னு சொல்லும்போது அவங்க அதை கேட்குறதே இல்லை. எக்யூப்மெண்ட் புதுசும் வாங்க மாட்டாங்க. 100 வருஷத்துக்கு முன்னே லைட்டை வச்சு இது வரைக்கும் ஓட்டிட்டு இருக்காங்க. புது எக்யூப்மெண்ட்டும் வாங்க மாட்டேன்றாங்க.
சார் நேற்று தான் நடந்த நான் இல்லை என்னன்னா நீங்க வந்து கேட்குற விஷயம் வந்து ஒரு கம்பெனி பிராண்ட் கேட்குறீங்க சரிங்களா?
ஒரு நிமிஷம் சார் சொல்லிடுறேன். ம் ம்
ஆனா வந்து அவங்க எல்லாம் கம்பெனி பிராண்ட் இருக்கான். நேற்று சொன்ன விஷயம், நேற்று பிரஸ் மீட்ல நாங்க தான் கேட்டோம்.
ஓகே.
ஆனா நீங்க வந்து கேட்குற பிராண்ட் வந்து சைனா பிராண்ட் கேட்குறீங்களா?
ம் ம்
நாங்க ஏன் சைனா பிராண்ட் வாங்கி வைக்கிறோம், நல்ல பிராண்டே வாங்கி வச்சுக்கிறோம், அதை விட ஒர்த்தா இருக்குன்னு சொல்றாங்க.
ம் இரு இருங்க.
ஆனா வந்து ஒரு நிமிஷம் சார், பெப்சில வந்து இந்த மாதிரி லைட் வந்து இது மாதிரி வந்து எங்களுக்கு லைட் கேமராமேன்லாம் வந்து இது மாதிரி லைட் தான் வேணும்னு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு எங்களை வந்து வற்புறுத்துறாங்க அப்படின்றாங்க.
கரெக்டு. ஓகே சார், இப்போ சைனா எக்யூப்மெண்ட் கேட்டால் சைனா எக்யூப்மெண்ட் நீங்கள் கொடுங்க சார்.
அதுக்கு வந்து என்ன சார் பதில்?
கொடுக்கலன்னா இருக்கிற இடத்துல தானே எடுப்பாங்க. ஒரு கேமராமேன் வந்து கிரியேட்டிவாக அவர் பண்ணுன்றதுக்கு அவர் பண்ணுறாரு. அப்போ அவர் கிரியேட்டிவாக பண்ணும்போது அவருக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது தான் நம்ம வேலை. அது முடியாது என்கிட்ட இருக்கிற லைட்டை வச்சு நீ எடு நம்ம சொல்ல முடியுமா
அந்த பிராண்டே சைனால இல்லைன்றாங்க சார்.
சார்? அந்த இல்லைன்னா எதுக்கு சார் கேட்குறாங்க?
இப்ப நீங்க இப்ப என்னன்னா சும்மா ஒரு உதாரணம் சொல்றேன் சார்.
இல்லை இல்லை இல்லை
சோனி பேனசோனிக் சரிங்களா, ரெண்டு கம்பெனி தனித்தனி கம்பெனி சார். ஆனா வந்து கேமராமேன் எழுதும் போது சோனி பேனசோனிக் லைட் வேணும்னு கேக்குறாங்களா சார்? அது ரெண்டுமே கம்பெனிக்கு எப்படி சார் ஒரே இதுல வரும்?
சார், இல்லாத பிராண்ட் வராது எப்படி சார் கேட்பாங்க? நீங்கள் வந்து அப்படி சொன்னீங்கன்னாக்கா அது உண்மை நான் எப்படி நம்புறது சார்?
அவங்க தான் சார் நேற்று சொன்னாங்க.
நாங்கள் பெப்சிக்கு கேமராமேன் லெட்டர் கொடுக்க சொன்னோம். லெட்டர் கொடுத்து ஒரு லிஸ்ட்டே கொடுத்தாங்க. இந்த லிஸ்டெல்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு நாங்கள் ரவி பிரசாத் யூனிட்டுக்கு கொடுத்தோம். ஆனால் அவங்க அதில் பாதி கூட அரேஞ்ச் பண்ண முடியலன்னே சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வளர்ந்துட்டே போகுது. நாங்கள் சொல்லியிருக்கணும் எல்லாத்துக்குமே அப்பப்போ நாம நமக்குள்ளே வேணாம், நம்ம கருத்து வேறுபாடு வேணாம்னு சொல்லிட்டு நம்ம சொல்லாமல் இருந்தோம். அவங்க கையில் கொடுக்க முடியல சார்.
சினிமாவின் கடவுள் மாதிரி வந்து செயல்படுறாருன்னு சொல்றாங்க, அது உண்மையா சார்?
சார் இதெல்லாம் எனக்கு இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல சார்.
நேற்று நடந்த விஷயம் சார், நாங்களா வந்து தனிப்பட்டு சொல்லல சார்.
இது வரைக்கும் அவர் வந்த பிறகு தொழிலாளிகிட்ட தான் அவருக்கு கெட்ட பேர், முதலாளிக்கு சாதகமாக பேசுறாரு. அவர் வந்த பிறகுதான் இண்டஸ்ட்ரியே இல்லாத அளவுக்கு 2 பேட்டை வாங்கிட்டது 1.5 பேட்டை ஆக்குறதும், ஜெர்னி 2 பேட்டை கொடுத்திருந்தது அரை பேட்டை ஆக்குறதும் அவர் வந்து தான். இது வந்து முதலாளிகளுக்கு நன்மையா இல்லையா? இது பல முறை சொல்லியிருக்கோம், அது நீங்களும் யோசித்து பார்க்கணும்ல. பல முறை சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. அவர் வந்து தொழிலாளிகிட்ட கெட்ட பேர், என்ன சார் வந்து நீங்கள் எல்லாத்தையும் குறைச்சிட்டீங்க அப்படின்னு. அவர் வந்து முதலாளி நல்லா இருந்தால் நம்ம தொழிலாளிங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களை சாந்தப்படுத்திட்டு எங்களை அமைதிப்படுத்திட்டு இருக்கிறாரு.
இப்போ
இது எப்படி தப்பானவர்னு சொல்ல முடியும்
அப்புறம் 60
பெப்சி மாதிரி ஒரு சங்கம், இன்னொரு ஒரு பெரிய ஒரு பிரதான சங்கம் இல்லாததான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இருக்குது.
சார்? இப்போ அவங்க
இப்போ ஒரு குறிப்பிட்ட தொழில் தயாரிப்பாளர் சங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி ஒரு சங்கத்தை உருவாக்க போறதா சொல்றாங்க.
சார் இப்போ நீங்கள் சொல்றீங்களா உருவாக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க தான் கொடுத்தாங்க பத்திரிகையில், அவங்க அட்ரஸ் கொடுத்தாங்க. அடுத்த நாள் எங்களுக்கு அட்ரஸ் இல்லை வேறு அட்ரஸ்ஸு அப்படின்னாங்க. அடுத்த நாள் வந்து எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னாங்க. அடுத்த நாள் வந்து நாங்கள் பேக்ரவுண்ட்லேருந்து அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்றாங்க. அப்போ நாங்கள் எது எடுத்துக்கிறது? ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும் அதெல்லாம். ஃபர்ஸ்ட்டு அவங்க தான் பேப்பரில் விளம்பரம் கொடுத்தாங்க, நோட்டீஸ் அடிச்சு விட்டாங்க. அடுத்த நாள் அட்ரஸ் சாம்பர் வந்து கேட்ட உடனே அட்ரஸை மாற்றினாங்க. அதே மாதிரி இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் உங்கள் பத்திரிகையில் வந்திருக்குல்ல, எல்லா இதுலேயும் வந்துச்சு இல்லை, நியூஸ்லேயும் உங்களுக்கும் தெரியல. அடுத்த நாள் வந்து இதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்றாங்க. இது ஒவ்வொரு நாள் ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் எதை எடுத்துக்கிறது?
இப்போ சினிமா துறையில ஒவ்வொரு சங்கங்களும் வந்து ஒரு ஒரு உறுப்புகள் மாதிரி தான். இது எல்லாம் ஒன்னா இருந்தாதான் செயல்பட முடியும், எல்லாம் சரியா போக முடியும்.
ம், கரெக்ட் சார்.
இப்ப நீங்க எல்லாம் ஒரு ஒண்ணு ஒரு ஒரு போக்குல இருக்கும்போது இது எப்பதான் இது முடிவுக்கு வரும்?
ஆமாம் சார்.
இதெல்லாம் ஒரு ஈகோ, இது ஈகோ அப்படின்றாங்களே, இந்த ஈகோ வந்து எப்பதான் சரியாகும்?
இல்லை நான் இல்லை சார், எங்களை பொறுத்த வரைக்கும் பெப்சியை பொறுத்த வரைக்கும் ஒரே இதில் தான் சார் இருக்கும். எங்களுக்குள்ள வேற்றுமை இல்லை சார், நாங்கள் எல்லாம் ஒரே இதில் தான் இருக்கிறோம். தயாரிப்பாளர் சங்கம் தான் ரெண்டாயிட்டு அங்கே ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கே தவிர எங்களுக்கு ஒன்றும் அது மாதிரி இல்லையே. எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது அது மாதிரி இருக்கான்னு சொல்லுங்கள். எல்லாம் உட்காந்துருக்காங்க.
அவர் சொன்ன மாதிரி இப்போ அந்த லைட் இஷ்யூவே ஒரு பிரதான இஷ்யூவா சொல்றாங்க.
இல்லை இல்லை அதுதான் சார், இந்த லைட் இஷ்யூ எதுக்கு வந்ததுன்னு நான் ஒரு லைட் மேனுங்களுக்கும் அவங்களுக்கும் எதுக்கு வந்ததுன்னு வந்து காரணத்தை நான் சொல்லிட்டேன். இப்போ நான் ஒரு முதலாளிக்கிட்ட வேலை செய்கிறேன். நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் கூட்டு வந்து நான் வேலை செய்வேன், நீ போகும்போது உன்கிட்ட எனக்கு எப்படி வேலை செய்ய மனசு வரும்? இதுதான் சார் முறை.
சார் அவங்க முக்கிய குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்க சார், நீங்க வந்து வேற யூனியன்ல போயிட்டு அவங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்களா, சரிங்களா, அவங்க ஃபங்க்ஷன் போனதுனால நீங்க கூப்பிட்டு வச்சு அவங்கள வந்து நீ ஏன் அங்க போறீங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனாவே உடைச்சு சொல்றாங்க.
சொல்லுங்க. ம், ஓகே.
இதெல்லாம் உண்மை என்ன சார்? இப்ப ஒரு சந்தோஷமான விஷயத்தை இவர் என்ன கூப்பிடுறாரு, நான் போறேன், அது கூட நீங்க போக கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த விதத்துல சார் நியாயம்?
ம் சார், நீங்கள் சந்தோஷமா அவர் நிகழ்ச்சிக்கு போய் நாங்கள் எதுக்கு சொல்கிறோம்? ஒரு யூனியன் ஆரம்பிக்கிறாங்க, ஃபார்ம் கொடுக்குறாங்க, அந்த இடத்துல நீ போய் நீங்கள் ஃபார்ம் வாங்குறது எல்லா எவிடன்ஸும் லைவ்ல எங்களுக்கு வந்திருக்கு, இருக்கு ஆதாரம். இவர் வந்து ஃபார்மு போய் வாங்கி அதில் கையெழுத்து போட்டு ஆளுங்களை கையெழுத்து போட்டு வைக்கிறதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு.
அதை ஒத்துக்கணும்
அதனால தான் அவர் கூட செய்ய முடியாதுன்னு சொன்னதே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. அந்த மாதிரி பண்ண ஒரு 3 பேருக்கு தான் நம்ம பண்ணாங்களே தவிர எல்லாருக்கும் நாங்கள் சொல்லல. அந்த 3 பேரு கூட வந்து எங்கள் ஆளுங்க வேலை செய்யறதுக்கு விருப்பம் இல்லை சார், அங்கே போக மாட்டேன்றாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
நான் உனக்கிட்ட டெய்லி உனக்கிட்ட உன்னை காப்பாற்றுறதுல, உனக்கு வேலை செய்யறதுல, உன்னை எக்யூப்மெண்ட் எடுத்து போய் வேலை செய்ய காசு சம்பாதிக்க கொடுக்குறது நான். நீ எனக்கு எதிர்த்தாப்புல இன்னொருத்தனை கூட்டு போயிட்டு நாளைக்கு இந்த அவனை வச்சு செய்வேனும் போது உன் கூட நான் இன்னைக்கு வந்து எப்படி சார் செய்வேன்? சரி, நீ அவனை வச்சு செஞ்சுக்கோப்பான்னு சொன்னாங்க. இது என்ன தவறு சொல்லுங்க சார்?
தயாரிப்பாளர் சங்கம் ஒரு லாஸ்ட்டாக ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க சார்.
ம்
அதில் வந்து மேனேஜர்ஸ்லாம் வந்து ஒரு மாஃபியா மாதிரி செயல்படுறாங்க, சரிங்களா?
ம்
அது வந்து பெப்சி வந்து உடந்தையா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துருக்கீங்க லெட்டர் சரிங்களா?
சரி சரி சார்.
அதெல்லாம் வந்து அது அவங்கெல்லாம் கொஞ்சம் களை எடுக்கலாம்ல சார், இந்த பிரச்சனை தீரும்ல.
அதான் சார், உங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் மாப்பியாவை தெரியுது. ஆனால் ஒவ்வொரு முறை பெப்சி மீட்டிங் எங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் நடக்கும்போது மேனேஜர் யூனியன் எங்கள் கூட அனுப்பிச்சிடுங்க, மேனேஜர் யூனியன் எங்கள் கூட வந்துடுங்க, பெப்சியில் நீங்கள் வெளியே வந்துடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எங்களை கூப்பிடுறாங்க. ஏன்னா நானும் மேனேஜர் யூனியன் செக்ரட்டரி தான், அதுக்காக சொல்கிறேன். எங்களை கூப்பிடுறாங்க அவங்க, நீங்கள் எங்கள் கூட இருந்துக்கோங்க, எங்கள் கூட இருந்துக்கோங்கன்னு கூப்பிடுறாங்க. நாங்கள் மாப்பியா இருந்தால் ஏன் அவங்க கூட கூப்பிடுறாங்க
அவங்க ஓப்பனாகவே லெட்டர் பேர்ல போட்டாங்க சார், சில பேரால தான் வந்து இது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ட்டு.
சார்? அதான் நாங்களும் சொல்கிறோம். இப்போ சில பேர் பண்ணுற வேலைனால தான் இவ்வளோ பிரச்சனை. அதுவும் ஒரு சில பேர் தான், எல்லா ப்ரொடியூசரும் கூட சொல்லலை, ஒரு சிலர் இன்னைக்கு படம் அவங்க எடுக்கல, படம் எடுக்கிறவங்க எப்படி போனால் என்னன்ற இடத்துல அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறோம்.
சரி, இன்னொரு விஷயம், இப்ப தயாரிப்பாளர்கள் சங்கத்தை தாண்டி தயாரிப்பாளர்கள் வந்து சில நடிகர்கள் முன்பணம் பெற்றுட்டு தரல, படம் குறிப்பிட்ட தேதியில படம் நடிச்சு கொடுக்கல, டேட் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் தயாரிப்பாளர்கள் இடத்துல இருக்கு.
ம்
இதே சினி அவுட்டோர் அசோசியேஷன்ல இருந்து கடந்த வருடம் ஒரு புகார் வந்துச்சு. என்னன்னா, வெளியில இப்ப தயாரிப்பாளர்கள் வந்து தெலுங்கு, இப்ப வெளியில இருந்து வர தெலுங்கு மலையாளத்துல இருந்து வர தயாரிப்பாளர்கள் அவங்க ஊர்ல இருக்க அந்த தொழிலாளர்களை வச்சும் எக்யூப்மெண்ட் வச்சும் படம் நடத்துறாங்கன்னு சொல்லி பெப்சி கிட்ட நாங்க வந்து முறையிட்டு இருக்கோம், இந்த மாதிரி நடத்தக்கூடாது, தமிழ் படங்கள் இப்படி நடத்தக்கூடாது, பெப்சி வந்து ஒரு நல்ல முடிவா எங்களுக்கு எட்டி தருவோம்னு சொல்லி அவங்க வந்து கடந்த வருடம் ஒரு பிரச்சனை நடந்துச்சு.
ம் ம் ம்
இதுல வந்து என்னன்னா, தயாரிப்பாளர்களுக்கு அந்த பிரச்சனைகளையும் பெப்சி வந்து கலையில அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தயாரிப்பாளர்கள்ட்டே இருக்கு.
ம்
இப்ப ஒண்ணுல இப்ப கதிரேசன் சார் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு, அவர் சங்கம்ன்றதை தாண்டி ஒரு தயாரிப்பாளரா அவரோட பிரச்சனை.
ம்
இப்ப இந்த சினி அவுட்டோரோட பிரச்சனை நேத்து வந்து இந்த மாதிரி நாங்க எக்யூப்மெண்ட் அனுப்ப மாட்டோம் அப்படின்றது. இந்த பிரச்சனைகள்லாம் கலைஞ்சு தர வேண்டியது பெப்சி தான். ஆனா பெப்சி கிட்டயே இந்த பிரச்சனை வருது அப்படின்றப்போ எப்படி இது வந்து ஒரு சினிமாவுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா இது?
சார், அதர் ஸ்டேட்லேருந்து இல்லை, ஒரே நிமிஷம் சார்.
இல்ல இதுல
அதர் ஸ்டேட்லேருந்து எக்யூப்மெண்ட்டு வரவழைச்சது யார்? பெப்சி இல்லை, நாங்கள் வரவழைக்க முடியாது. ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு இந்த யூனிட்னு அவங்க தான் புக் பண்ணுறாங்க. அவங்க புக் பண்ணும்போது நாங்கள் வேலை செய்கிறது தான் எங்களோட வேலை. நாங்கள் அவங்கள வேலை செஞ்ச தொழிலாளிகளை வந்து எங்களுக்கு இத்தனை பர்சன்ட் இங்கே வேலை செய்யணும்னு நாங்கள் அவங்ககிட்ட சொல்லி தான் செஞ்சுட்ருக்கோம். எங்கள் ஆளுங்களும் அவங்க ஆளுங்களும். இப்போ 10 பேர் லைட் மேன் வந்து அங்கேருந்து அவங்க 2 பேர் தான் வரணும். ஹைதராபாத்தோ பாம்பேலேருந்து யூனிட் வந்தால் 2 பேர் தான் வரணும், இது 8 பேர் இங்கே வேலை செய்யணும். அதுக்கு அவங்க ஒத்துட்டு வேலை செய்கிறோம்.
சார் அப்படியே அவங்க சொல்லல சார். நேற்று என்ன சொன்னீங்கன்னா, இங்க சார் இங்க வந்து ஒரு 10 பேர் கூப்பிட்டா கம்பல்சரி அவங்க அங்கிருந்து 10 பேர் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நெருக்கடி கொடுக்குறீங்களா?
இல்லை, அப்படி தான் நடந்துட்டுருக்கு.
சரிங்களா? நீங்க லைட்மேன் யூனியன்ல வந்து
நாங்கள் நெருக்கடி கொடுக்க முடியாது. எங்களுக்கு வேலை தான் நாங்கள் நெருக்கடி கொடுப்போம். தெரியல, அவங்க அங்கேருந்து 10 பேர் வரணும், நாங்கள் எப்படி கொடுப்போம்?
அவங்களுக்கு வந்து 60-40, இவங்களுக்கு வந்து சார் சொந்த ஆமா,
இல்லை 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 இல்லை, அவங்க சொன்னதே நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் தப்பான தகவல் சார். நாங்கள் அப்படி பண்ணல. அங்கேருந்து வர்றது வந்து அவங்க விருப்பம், ப்ரொடியூசர் புக் பண்ணுறாரு, அவங்க விருப்பம். அது எங்கள் சைடு அவ்வளோ இல்லை சார். அது எங்கள் சைடு வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறது அங்கேருந்து 10 பேர், இந்த யூனிட்டு 10 பேர் வேணும்னா 2 பேர் தான் அவங்க வரணும், 8 பேர் எங்கால் தான் வேலை செய்யணும்னு அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் அவங்க வராங்க.
அப்படி முடியல, அப்படி முடியாத பட்சத்துல லைட் உடைக்கிறதுலாம் நடக்குதாங்க சார்?
இல்லை சார், அது மாதிரிலாம் எதுவும் இல்லை சார்.
இல்ல என்னன்னா சார், நாங்க வந்து கற்பனை எதுவும் சொல்ல மாட்டோம் சார்.
இல்லை அவங்க சார்,
ஒருத்தர் சொல்றது நாங்க சொல்லுவோம்
இல்லை இல்லை நீங்கள் கற்பனையாக சொல்கிறேன்னு சொல்றவங்க கற்பனையாக சொல்லலாம். நீங்கள் அது மாதிரி சொன்னீங்க, நாங்கள் சொல்லலை. அவங்க அப்படி சொல்லலாம். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன தள்ளு முள்ளு நடந்து ஏதாவது நடந்திருந்தாக்கா அதே இது பெருசுப்படுத்தி இப்படி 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 சொல்றது அது வழக்கமாக நடக்கிறது தான். அந்த மாதிரி தானே தவிர எதுவும் அது மாதிரிலாம் நடக்கல
எப்பதான் இந்த பிரச்சனைகள் களையப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்பணும்னு நினைக்கிறீங்க?
சார். சீக்கிரம் கலையணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நாளைக்கு எங்கள் தலைவர் வந்துடுறாரு. வந்த உடனே ஒரு மீட்டிங் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி பேசுகிறோம். முடிவு வரும்னு, நல்லபடியாக முடிவு வரும்னு நம்புகிறோம். நாங்கள் வந்து இதுக்கு தான் இந்த ஒரு 2 days urgent படாதீங்கன்னு எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணோம். ஒத்துக்கிட்டு போனவங்க அடுத்த நாள் அறிக்கை விடுறாங்க. அறிக்கை விடுறது கூட எப்படி விடுறாங்க தெரியுமா? இதெல்லாம் சொன்னால் நமக்கு கொஞ்சம் மறுபடியும் மறுபடியும் அது வேற மாதிரி போகணும்னு நம்ம பயப்பட வேண்டியதாக இருக்கு.
சார். நான் அந்த அறிக்கை தான் நானும் இல்ல, அந்த அறிக்கை நானும் கேட்கிறேன் சார்.
ஒரே நிமிஷம் சார், யூனிட் அதான் சொல்கிறேன் கேளுங்க
அவங்க கிட்ட நான் கேட்டோம், என்ன கேட்டேன்னா ஒரு 10 நாள் முன்னாடி ஒரு லெட்டர் நீங்க கொடுத்துருக்கலாமே அவங்க கிட்ட.
சார். அந்த அறிக்கை விடுறதுக்கு முன்னே என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன்
10 நாள் முன்னாடி கொடுத்தா அந்த சொல்யூஷன் வந்திருக்குன்னு சொன்னாங்க
சார். அன்னைக்கு நைட்டு தான் சார் பேசணும். நாங்கள் எல்லாருமே நைட்டு 1:30 மணி வரைக்கும் பேசிட்டு இருக்கோம். மிட் நைட்டு 1:30 மணி வரைக்கும் பேசிட்டு இருக்கோம். கான்ஃபரன்ஸ்ல எல்லாமே சேர்த்து சுமூகமாக முடிஞ்சுது. நேற்று கூட பாருங்க, இதுல செயல்படுற அந்த அங்க இருந்த தலைவர் ரவி பிரசாத் யூனிட்டு நேற்று 11 மணிக்கு தான் அவங்க அறிக்கை வெளியிடுறாங்க சார். இந்த அறிக்கை பெப்சிக்கு வரல சார் இது வரைக்கும். அவங்க வலைத்தளத்தில் விட்டாங்களே தவிர வாட்ஸ்அப்பில் அங்கங்கே போச்சு தவிர எங்களுக்கு லெட்டராக வரல. ஆனால் நேற்று 11 மணிக்கு இவங்க வந்து இந்த நியூஸ் வெளியே வர்றதுக்கு முன்னாடி ரவி பிரசாத் ஓனர் தான், அவர் தான் தலைவர் அங்கே. இப்போ ஏதோ தற்காலிகமாக இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் பட் அவர் தான் தலைவர். உடம்பு சரியில்லைன்னு லெட்டர் எழுதி கொடுத்துருக்குதா ஒரு தகவல் வந்தது. அவர் 9 மணிக்கு இட்லி கடைன்ற படத்துக்கு அவுடோருக்கு வண்டியோட லைட் எக்யூப்மெண்ட் எல்லாம் அனுப்பிச்சிட்டு யூனிட்டுக்கு 10 மணிக்கு வந்து 11 மணிக்கு அனுப்புறாரு. ஏன் இவருக்கு வந்து இது நல்லா இருக்கணும், யாரும் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு இருக்கும்போது அவர் நிறுத்திருக்கலாம்ல. ஏன் அவர் மட்டும் 9 மணிக்கு வண்டியை வெளியூருக்கு அனுப்பிச்சிட்டு வர்றாரு?
சார். அவங்க
அது இல்லை சொல்றேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு யூனியன் தலைவர், எல்லாருக்கும் உண்டு அந்த உங்களுக்கும், நீங்கள் ஏன் அந்த வண்டியை 9 மணிக்கு அனுப்பிச்சிட்டு 10 மணிக்கு வந்து அறிக்கை கொடுக்குறீங்க
சென்னைக்குள்ள மட்டும்தான் நாங்க வந்து வேலை நிறுத்தம் பண்றோம், மற்ற ஸ்டேட்ல எல்லாம் எல்லாம் போயிருக்காங்க சார்.
சார்? நேற்று சென்னையில தான் சார் யூனிட் போகுது.
இல்ல இன்னில இருந்து சொன்னாங்க சார் அவங்க, நாளையில இருந்து.
அதான் உங்களுக்கு சாதகமாக அதை மாற்றிக்கிறீங்க அந்த டைமை. அதை தான் நாங்களும் கேட்டோம். நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க சார், செல்வமணி சார் வந்துடுறாரு, பேசி முடிச்சுக்கலாம்னு சொல்கிறோம்ல, அது கேட்டுருக்கலாம்ல. இதே வந்து இவங்க வந்து இந்த 3 பேர் மேலே போட்டாங்கன்னு சொல்ல, அதில் ஒரு ஆள் வைரமணின்றவர், அவர் வந்து இன்னொரு யூனிட்டை செட் பண்ணி தலகோணத்துக்கு சஞ்சய் விஜய் படத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. யாரும் வேலையெல்லாம் நிறுத்தலை சார். எங்கள் ஆளுங்க எல்லாருக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. அவங்க தான் எக்யூப்மெண்ட் அனுப்ப மாட்டேன்றாங்களே தவிர எங்கள் ஆளுங்க சைடு எந்த சைடு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
வேற
ஓகே,
சார், அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவார் அப்படின்னு சொல்லி போன தடவை பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. செல்வமணி துணைத் தலைவர் சொல்லியிருக்காரு, எங்களோட பேச்சுவார்த்தை.
ஆமாம் சார், இதான் இந்த இது நடந்து சட்டசபை நடந்துட்டு இருக்கு, இது முடியட்டும் சார், முடிஞ்ச பிறகு பேசலாம்னு சொல்லியிருக்காங்க சார். நிறைய வாட்டி நாங்களும் அப்ரோச் பண்ணி தான் இருக்கிறோம். அவங்களுக்கு டைம் இல்லை. இது அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை, ஒரு சட்டசபையில் போயிட்டு இருக்கிறதுனால அதை முடிஞ்ச பிறகு பண்ணலான்ட்டு இருக்காரு. அநேகமாக இன்னும் ஒரு 2-3 நாள் அது பண்ணிடுவோம் சார்.
சார், தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ண பிரச்சனை இது லைட் யூனியன் வரைக்கும் வந்திருக்கு சார். என்ன காரணமா இருக்கு? ஏன்னா எல்லாருமே வந்து சொல்ற வார்த்தை வந்து செல்வமணி செல்வமணி செல்வமணி, வேற எந்த விஷயமும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு கொஸ்டின் கூட பேச மாட்டாங்க சார்.
அது அந்த பக்கம் யாருன்னு சொல்லுங்களேன் சார். இங்கே செல்வமணின்றீங்களா அவங்க சொல்றது, அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச நியூஸ் அங்கே யாருன்றது ப்ராப்ளத்தை சொல்லுங்களேன்.
செல்வமணி அங்க நாங்க கேட்டுப்போம் சார். அதை
அதான் அங்கே கேட்டுட்டு ரெண்டும் சேர்த்து பண்ணுங்க சார், நல்லா இருக்கும். ஒரே அங்கே எங்களுக்கு இது எல்லாமே சார், நாங்கள் வந்து எல்லாருக்கும் வேலை செய்கிறோம். இவங்களுக்கு தான் செய்ய, இவங்களுக்கு தான் செய்யணும் கட்டுப்படுத்துகிறாங்க. நாங்கள் 25,000 தொழிலாளி வச்சு இவங்களுக்கு தான் வேலை செய்யணும்னு நாங்கள் சொல்ல முடியல. நாங்கள் அந்த காலத்துலேருந்து சாம்பரு, கில்டு, தயாரிப்பாளர் எல்லாருக்கும் வேலை செஞ்சிட்ருக்கோம். இப்போ நடப்பு தயாரிப்பாளர்னு போயிட்டாக்க இப்போ அவங்களுக்கும் வேலை செய்கிறோம். இவங்க அவங்களுக்கு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்னங்க இது மாதிரி பிரச்சனை இருக்குது, நாங்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார்னு சொன்னாக்க, புடியூர் கவுன்சில் நானும் மெம்பரு, ஏன் எனக்கு வரமாட்டீங்கன்னு அவங்க கேட்குறாங்க. எங்களுக்கு பதில் சொல்ல முடியல. அங்கே இருக்கிற 300 பேர் 250 பேர் இங்கேயும் மெம்பரு, நான் புடியூர் கவுன்சில் மெம்பர் நீ ஏன் வரமாட்டேன்னு கேட்டால் நாங்கள் என்ன சார் சொல்கிறது? இதுதான் சார் எங்களுக்கு இருக்கிறது. அவங்களுக்குள்ள இருக்கிறது எங்கள் தலைமையில போட்டு இப்போ பண்ணுறாங்க.
சார், ஈகோ கிளாஷா சார்? நீங்க இது ரெண்டுமே ஒண்ணா பண்றாங்க.
சார் உங்களுக்கே தெரியும் எல்லாம் இது இது எப்படிதான்றது சார்.
நீங்க சொல்லிட்டு இருந்தீங்களா?
இருக்கலாம்
ஏன்னா மற்ற இண்டஸ்ட்ரி வந்து நம்ம இண்டஸ்ட்ரியை காரி துப்பாரு, ஒரே துப்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
சார்.
என்ன சார் ரீசன் என்ன?
நீங்க சொல்றது கூட இருக்கலாம். அதை நம்ம எப்படி உறுதிப்படுத்த முடியும்? நாங்கள் தொழிலாளிகள் யார் கூட்டாலும் போய் வேலை செய்வோம்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டோம். எங்களுக்கு வேண்டியது வேலை, என் மெம்பர் பொழைக்கணும், அதுக்கு நாங்கள் எல்லாருக்கிட்டையும் போய் வேலை செய்யணும்னு சொல்கிறோம். நீ வந்து இவர்கிட்ட போகக்கூடாதுன்னு நீ ஒரு கண்டிஷன் போடுற. சரி, அதுவும் நாங்கள் முயற்சி பண்ணி பார்த்தோம் சார், இப்படி வருது, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, வரமாட்டேன்றோம். ஓ, நானும் புடியூர் கவுன்சில் மெம்பர் ஏன் வரமாட்டேன்னு அவங்க கேட்குறாங்க. எங்களால் பதில் சொல்ல முடியல. அந்த யூனியன் நானும் மெம்பர்ன்றாங்க.
ஒருவேளை உங்க தலைவர் இல்லைன்னா இந்த பிரச்சனை சுமூகம் முடிஞ்சுன்றீங்களா?
யார் சொல்றது சார்? எங்கள் தலைவருக்கு தான் சார் நல்லா போயிட்டு இருக்கு. எங்கள் தொழிலாளிகள் 25 பேர் நீ சந்தோஷமா இருக்கின்றனால அவரால் தான். அதனால தான் 2017 இது வரைக்கும் போட்டி இல்லாமல் ஒரு தலைவர் வந்துட்டு இருக்கிறாரு. ஓகே
ஒரே நிமிஷம் சார், விஷுவல் மட்டும்
சார், உங்களை பொறுத்தவரைக்கும் வேலை நிறுத்தம் சக்சஸா இல்ல எப்படி ஃபெயிலியரா சார்? அவங்க தரப்பு.
சார், இப்போ எவ்வளோ ஷூட்டிங் நடக்குதுன்னு நான் சொல்லிட்டேன், எவ்வளோ சீரியல் நடக்குதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கு நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும்.
இல்ல, அவங்க நிறுத்தினது சக்சஸ் தான் கேட்கிறாரு, நம்ம நிறுத்தல.
இல்ல, இப்ப அதுல ஏதாவது பாதிப்பு அடைஞ்சிருச்சான்னு கேக்குறாரு சார்.
ஆமாம் சார், இல்லை 1-2 பாதிப்பு இருந்திருக்கும் சார், இல்லாமலாம் இருக்காது, பாதிப்பு இருக்குது.
இல்ல சார், சீரியல் தான் கஷ்டம் சார்.
சீரியல் ஒரு 2-3 பாதிப்பு இருக்குது. ஏன்னா படமாக இருந்தாக்கா கொஞ்சம் எக்யூப்மெண்ட் காஸ்ட்லி இல்லை, அவங்க போயிடுவாங்க. சீரியல்னும் போது ஒரு பட்ஜெட்டில் எடுக்கிறவங்க, அவங்களுக்கான எக்யூப்மெண்ட் கொடுக்க உடனே நிறைய அது கஷ்டம். இருந்தாலும் சீரியலை நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா சீரியலுக்கும் அவங்களுக்கும் வேறு அக்ரிமெண்ட்டு, அவங்களுக்குள்ள ஒப்பந்தமே வேறு இருக்குது. நாங்கள் சீரியலுக்கு இதில் வராதுன்னு சீரியலுக்கு நிறுத்த மாட்டாங்கன்னு தான் நினச்சோம். சீரியலும் சேர்த்து நிறுத்துறாங்க. நம்ம அதுக்கு என்ன, அது நாங்கள் எதிர்பாராதது.